வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் Astro Mallika. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பணம் தான் உலகத்திலேயே பிரதானம், சரிங்களா? நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை ஓரளவுக்காவது நம்ம மிச்சப்படுத்தணும் இல்லைங்களா? இதுக்கெல்லாம் வந்து என்ன வழி அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பாட்டெல்லாம் இருக்கு இல்லைங்க, கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலை, இப்படி தான் இன்றைக்கி பல பேருடைய வாழ்க்கை இருக்குது இல்லைங்களே. இந்த பண பிரச்சனையை வந்து நம்ம ஓரளவுக்கு போக்கிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கருமஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. நிறைய பேருக்கு கருமஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் இருக்குது அப்படிங்கிற விஷயமே யாருக்குமே தெரியாது. இந்த கருமஞ்சளை உபயோகித்து இன்றைக்கி வந்து நம்ம பண தட்டுப்பாடு, வறுமையை நீக்கிறது, இதெல்லாம் வந்து எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக். மஞ்சள் நிறத்தில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? கருமஞ்சள் அப்படின்னு ஒரு மஞ்சள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேருக்கு இந்த விஷயம் தெரியும், அதை எவ்வளோ பேர் பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப யோசிக்கக்கூடிய விஷயந்தான். தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. கருமஞ்சள் அப்படிங்கிற ஒரு மஞ்சள் இருக்குது. வறுமையை போக்குறதுக்கு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக பயன்படுவது இந்த கருமஞ்சள் தான். இந்த மஞ்சள் எங்கெல்லாம் விளையும் தெரியுங்களா? மத்திய பிரதேசம், இமயமலை, நேபாள், இந்தோனேஷியா இது போன்ற இடங்கள்ல தான் வந்து இந்த மஞ்சள் வந்து விளையும், சரிங்களா? தொட்டதையெல்லாம் பொன்னாக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த கருமஞ்சளுக்கு இருக்கு. இந்த மஞ்சளை பயன்படுத்தி நம்ம எப்படி வந்து வறுமையை வந்து போக்கிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், போய் கேட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கருமஞ்சள் கண்டிப்பாக கிடைக்கும். 3 மஞ்சள் வாங்கிக்கோங்க, சரிங்களா? 3 மஞ்சள் வாங்கிட்டு வந்து அதை ஒரு மஞ்சளை எடுத்து சிவப்பு கலர் துணியில் அல்லது சிவப்பு கலர் பட்டு துணி இருந்துச்சு அப்படின்னாலும் அதுலேயும் வைக்கலாம், சரிங்களா? சிவப்பு கலர் துணியில் ஒரு மஞ்சளை எடுத்து வச்சு மஞ்சள் தடவிய நூலால் அல்லது மஞ்சள் நிற நூலால் அந்த மஞ்சளை வச்சு நீங்கள் அந்த துணியை வந்து அந்த நூலால் கட்டிடுறீங்க. கட்டிட்டு அந்த துணிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செய்துட்டு வர்றீங்க. அந்த மஞ்சளை கட்டி வச்சிருக்கிற அந்த சிவப்பு கலர் துணி இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் வந்து பத்தி சாம்பிராணி இந்த மாதிரி எல்லாமே காட்டிட்டு வரணும். இன்னொரு கிழங்கை எடுத்து வீட்டில் சின்னதாக ஏதாவது தண்ணி தொட்டி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொட்டிக்குள்ளார அந்த கிழங்கை போட்டுருங்க. சூப்பராக அப்படியே பசுமையாக செழிப்பாக அந்த கிழங்கு வந்து வளர்ந்து வரும். அப்படி அது வளர்ந்து வரும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வறுமை கண்டிப்பாக நீங்கும்.
மூன்றாவது மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சள் கிழங்க தினம் கொஞ்சம் உரைச்சி உரைச்சி நம்ம நெத்தியில் வந்து பொட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். பணம் எப்படி வரும், உழைச்சாதானே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நம்ம உழைக்கக்கூடிய காசுமே நம்மக்கிட்ட தங்காமல் விரயம் அப்படிங்கிறது ஏகப்பட்டது ஆகும். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். நாம் ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்போம், அது தேவையில்லாத இன்னொரு செலவாகிரும். அந்த தேவையில்லாத விரயங்களை தடுக்கிறதுக்காகவே இது மாதிரிலாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த தேவையில்லாத விரயங்கள் நமக்கு நின்றுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து பணப்பிரச்சனை இருக்காது இல்லைங்களா? அதுக்காக தான் சம்பாரிச்சாதான் பணம் வரும், இல்லைன்னு சொல்லி நான் சொல்லலை, உழைச்சாதான் பணம் வரும். இந்த கருமஞ்சள் வாங்கி வைக்கிறதுனால வந்துருமா அப்படின்னா இந்த மாதிரிலாம் பயன்படுத்தினோம்னா நம்ம வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விரயங்களை நம்ம தவிர்த்துக்கலாம். அதுவே வந்து நமக்கு ஓரளவுக்கு போதுமானதாக இருக்கும். பணம் வந்து நம்மளுடைய தேவைக்கு அதுவே வந்து ஓரளவுக்கு போதுமானதாக இருக்கும். பீரோவில் நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல எப்போவுமே பீரோவில் பணம் வைக்கும்போது எப்படி வைக்கணும் தெரியுங்களா? சும்மா வந்து பர்ஸில் வச்சு அப்படிலாம் வச்சிடக்கூடாதுங்க. ஒரு மரப்பெட்டி ஒன்று வாங்கிக்கோங்க. சின்னதாக வந்து எங்கே பார்த்தாலும் இப்போ ஆன்லைன்லலாம் கூட கிடைக்கும். சின்னதாக மரப்பெட்டி ஒன்று வாங்கி பணத்தை வந்து அதில் வச்சு எடுத்து புழங்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சரியாகும், சரிங்களா? அதனால் அந்த பெட்டியில் இந்த கருமஞ்சளும் கூட ஒன்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம் வந்து உடனே செலவாகிற பணம் கூட ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த இடத்துல இருந்து அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் வந்து செலவாகும். அந்த செலவு தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிறத அறிஞ்சு கூட செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த கருமஞ்சளையும் சேர்த்து வச்சுக்கணும். பண வரவை ஈர்த்து கொடுக்கும், சரிங்களா? பீரோவில் அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த கருமஞ்சளை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பண வரவை வந்து கண்டிப்பாக அந்த கருமஞ்சள் ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாளாக நீங்கள் வந்து யார்ட்டையாவது பணம் கொடுத்துட்டு அந்த பணத்தை வந்து வசூல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் போய் அவரை பார்த்து பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறீங்க. அப்போ கையில் நீங்கள் இந்த கருமஞ்சள் ஒன்றை கொண்டுட்டு போய் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப காலமாக இழுபறியாக இருந்துட்டு இருந்த பணம் கூட இதை கொண்டுட்டு போய் கேட்கும்போது அவங்க வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? அதனால ரொம்ப நாளாக வராமல் இருந்த பணம் கூட இந்த கருமஞ்சளை கையில் கொண்டுட்டு போய் கேட்கும்போது உங்களுக்கு வசூல் ஆகும். அப்போ இந்த கந்துவட்டி தொழிலெல்லாம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஞ்சளை கையில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அவங்கெல்லாம் வந்து தினமும் வட்டிக்கு விட்டு வாங்குவாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து பணம் வந்து தினமும் வசூல் ஆகணும்ல. அப்போ இந்த மஞ்சளை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தினமும் லைனுக்கு போகிறீங்க, வசூல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நல்ல வசூல் வந்து தினமும் கிடைக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத வெற்றிகளை பெற்று தருவது இந்த கருமஞ்சள்ங்க. யாரெல்லாம் வந்து வாழ்க்கையில் வெற்றி அடையணும், முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக இந்த கருமஞ்சளை கூடவே வச்சுக்கலாம். இந்த மஞ்சளை வந்து அணிஞ்சுக்கலாம், சரிங்களா?
இதை பயன்படுத்துகிறவங்க, அணியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மஞ்சளை வந்து அணிஞ்சுக்கலாம். பணப்பிரச்சனையை மட்டும் அது போக்குறது இல்லைங்க, நோய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இதில் வந்து தீர்வு இருக்குது. ஏகப்பட்ட மருத்துவ குணம் இந்த கருமஞ்சளுக்கு இருக்குது. இந்த கருமஞ்சள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புற்றுநோய், ஆஸ்துமா, பெண்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிலக்கு பிரச்சனை, இது எல்லாத்தையுமே சரி செய்யுதுங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது இந்த கருமஞ்சள். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு அணுக்களை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த கருமஞ்சளுக்கு இருக்குங்க. அப்போ ரத்த சிவப்பு அணுக்கள் வந்து அதிகமாச்சு அப்படின்னாலே உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லை தானேங்க. எல்லா நோய்க்கும் வந்து தீர்வு அப்படிங்கிறது இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலே வந்து உடம்புல எந்த பிரச்சனையும் வராது இல்லைங்களா? அப்போ இந்த கருமஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா பண பிரச்சனையும் தீக்குது, உடம்புல இருக்கக்கூடிய நோய் பிரச்சனையும் தீக்குது. காளி தேவி இருக்காங்க இல்லைங்களா, காளியம்மன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மிக உகந்ததாக வந்து இந்த கருமஞ்சள் வந்து பயன்படுத்தப்படுதுங்க. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகுனால் ஏற்படக்கூடிய அந்த தோஷங்கள் எல்லாத்தையுமே இந்த கருமஞ்சள் வந்து விலக்கி கொடுக்குது. யாருக்கெல்லாம் வந்து ராகு திசை ராகு புக்தி நடக்குதோ அவங்க எல்லாமே இந்த கருமஞ்சளை வந்து கூட வச்சுக்கலாம். 7ஆம் இடத்துல ராகு இருந்து உங்களுக்கு திருமணத்தை தடை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த கருமஞ்சளை வச்சுக்கிட்டு நீங்கள் பெண் பார்க்க போங்க. இதை வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடை நீங்கும். அதோட மட்டும் கிடையாதுங்க, ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சனி பகவானுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்திலையும் நீங்கள் வந்து கருமஞ்சள் கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்போதைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். அதனால இந்த கருமஞ்சள் வந்து சனி திசை சனி புக்தி நடக்கிறவங்க, ஏழரை சனி நடக்கிறவங்க, ராகு திசை ராகு புக்தி நடக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து கருமஞ்சளை கையில் வச்சுக்கிட்டு பயன்படுத்தலாம். அனைவருக்கும் மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். எல்லோருக்கும் பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. அந்த நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து நமக்கு கொஞ்ச நாளாவது, அதாவது ஒரு 1ஆம் தேதி 2ஆம் தேதி சம்பளம் வாங்குறோன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20 நாளாவது நம்ம கையில் அந்த பணம் தங்கணும் இல்லைங்களா? அது கூட தங்காமல் 10 நாள்லேயே எங்கே வருது எங்கே போகுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளில் மக்கள் இருப்பாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு படிப்படியாக குறையணும், வாங்கக்கூடிய பணம் வந்து கொஞ்சமாவது வீட்டில் தங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கிற விஷயம், சரிங்களா? அதனால் எல்லாருமே இந்த கருமஞ்சளை பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செஞ்சுக்கங்க. கருமஞ்சளை பயன்படுத்தக்கூடியவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயங்க. அதனால் எல்லாருமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சரிங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அதை கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இதை எல்லாருமே வாங்கி வச்சு பயன்பெறுங்க. நிச்சயம் உங்களுடைய பொருளாதாரம் ஓரளவுக்கு சரியாக இருக்கும், சரிங்களா? அதுக்காக வந்து உழைக்காமல் இருந்தால் எப்படி பணம் வரும் அப்படி இப்படின்ட்டு உடனே கமெண்ட்ஸில் கேட்டுறாதீங்க. அதாவது நான் அப்படிலாம் சொல்ல வரல, இருக்கக்கூடிய பணத்தை எந்த அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிகளை தான் சொல்லியிருக்கேன், சரிங்களா?
எல்லாருமே வந்து இதை செஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நண்பர்கள், உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யலாம். ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த லிங்கை டச் பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சும்மா வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நம்ம ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.